அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். ரிஷப ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் உங்க ராசிநாதன் அல்லது ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய அசுபராக வரக்கூடிய செவ்வாய். இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் எல்லாமே இது ஒரு ஃபாஸ்டா வேலை நடந்திருக்கும், நல்ல வருமானம் இருந்திருக்கும், நல்ல புக்கிங் இருந்திருக்கும். இப்போ திடீர்னு ஒரு மாசமா அல்லது ஒரு கொஞ்சம் கொஞ்சமா மனசுல ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். குறிப்பா வருமான தடைகள் ஏற்பட்டிருக்கும். அப்போ ரிஷப ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே நிலையான வருமானம், ஒரு சந்தோஷமா ஒரு ஹாப்பியா ஒரு வந்துகிட்டு இருந்த ஒரு செயல்பாடுகள், வருமானங்கள் திடீர்னு குறைஞ்சு போகுது. அதுக்கு காரணம் என்ன? இது நாள் வரையில் ரிஷப ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துல அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல போய் உட்கார்ந்துகிட்டாரு. அப்ப இதனால என்ன நடந்திருக்கும்? ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய வீண் செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அப்ப சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையில புதியதாக வாய்ப்பை தேடக்கூடியவர்கள், பினான்ஸ் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தனாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டில் அமைந்த காரணத்தினாலே எனதருமை ரிஷப ராசி அன்பர்களே, அப்ப இது எல்லாத்துலயும் ஒரு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதே போல எதிரிகளுடைய பிரச்சனை அதிகமா இருக்குது, போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்குதுங்க. உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களில் கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதிரியான உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை விட்டு நீங்கள் வெளியே வர வேண்டுமா? அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். பலவிதமான தொல்லைகளை பார்த்து வந்த ரிஷப ராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாசத்திலிருந்து நல்ல விடிவு காலம் பிறக்க போகுது. அப்ப அதை போல மாணவ செல்வங்கள், மாணவ மாணவிகள், நீங்க வெளியூர்ல உங்க பசங்களாக இருக்கலாம், வெளிநாடுகளில் படிக்கக்கூடியவர்கள் படிச்சுட்டு இன்னும் வேலை கிடைக்கலையா, அதுக்கெல்லாம் சின்ன சின்ன ரெமிடிஸ், சின்ன சின்ன பரிகாரங்கள், எளிமையான வழிபாடுகள் செய்வீர்களேயானால் இந்த அக்டோபர் மாசத்துல அது கூட உங்களுக்கு கை கொடுக்கும். வேலை வாய்ப்புகள், வருமானங்கள், தொழில் அமைப்புகள் எல்லா தடையும் விலகும்.
அதே போலத்தான் வீடு கட்டுவது, மனை வாங்குவது, வீடு கட்டுற யோகங்கள் அமைகிறது. அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த அக்டோபர் மாதம் சிறப்பானதாக இருக்கும். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், இவையெல்லாம் கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. எனக்கு இது நடக்குமா சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.